மூலிகை என்றால் ஏதோ பெரிய மலைக்காடுகளில்தான் இருக்கும் என்று பலர் நினைக்கலாம். உண்மையில் மலைக்காடுகளில் மட்டுமல்ல, நம்மை சுற்றிலும், அதாவது நம் வீட்டருகே, சாலை ஓரங்களில், தோட்டங்களிலும் வயல் வரப்புகளிலும் ஏராளமான மூலிகைகள் வளர்கின்றன. சொல்லப்போனால் நாம் தேவையில்லை என்று பிடுங்கி எறியும், அதாவது களைகள் என்று ஒதுக்கும் புல், பூண்டு, செடி கொடிகள் அனைத்தும் மாபெரும் மருத்துவத்தன்மை கொண்டவை. அதில் ஒன்றுதான் இந்த குப்பை மேனி கீரை. நோய்களால் குப்பை போல் ஆகிவிட்ட மேனியை குணப்படுத்துவதால் இதை குப்பை மேனி என்று நம் மருத்துவ பெரியோர்கள் சொல்லி வைத்துள்ளார்கள். இதில் எண்ணிலடங்காத மருத்துவ நன்மைகள் கொட்டி கிடக்கின்றது. இதன் நன்மைகள் ஒவ்வொன்றாக நீங்கள் பார்க்கும்போது இதில் இவ்வளோ நன்மைகள் இருக்கா என்று நீங்களும் ஆச்சரியப்படுவீங்க. தவிர்க்காமல் இறுதி வரை பாருங்கள். தொடர்ந்து பல பயனுள்ள தகவல்களை பெறுவதற்கு நலம் பெற சேனலை இதுவரை சப்ஸ்கிரைப் செய்யாதவர்கள் இப்பொழுது சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அருகில் உள்ள பெல் சிம்பிளையும் அழுத்த மறக்காதீங்க. நாம் ஆரோக்கியமாக இருப்பதற்கு நம் உடலில் உள்ள